சட்டத்தரணியாக வேடமடைந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு வருகை தந்த துப்பாக்கிதாரி மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் கணேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்ததை அடுத்து பல போலீஸ் குழுக்களூடாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. குறித்த துப்பாக்கிதாரி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்றார். அம்முயற்சி கைகூடாத நிலையில் சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்துக்கு தப்பிச் செல்லும் வேளையில் பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னர் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை செய்யும் உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டது. அதற்கமைய தற்போது சந்தேக நபரிடம் நீண்ட விசாரணை இடம்பெறுகிறது. தமக்கு இந்த கொலை ஒப்பந்தத்தை வழங்கியது வெளிநாட்டில் மறைந்திருக்கும் கெஹல் பத்திர பத்மே எனும் நபர் எனவும் இதற்கு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டதாகவும் துப்பாக்கிதாரி போலீசாரிடம் சுய வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறெனினும் இந்த கொலைக்கு நூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் பேசப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கைத்துப்பாக்கியை நீதிமன்றத்துக்குள் கொண்டு வந்த பெண் சந்தேக நபரை தேடி தொடர்ந்தும் விசாரணை இடம்பெறுகிறது. அவர் தொடர்பில் தகவல் கிடைத்தால் அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அவ்வாறு சரியான தகவல் வழங்குவோருக்கு பணப்பரிசு வழங்கப்பட உள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவின் பிரேத பரிசோதனை இடம்பெற்றதன் பின்னர் தேகம் அவரது தாயிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரது உடல் கொழும்பு ஜெயரத்ன மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இறுதிக்கிரியை முரளை மயானத்தில் இடம்பெற்றது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரியையும் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இவர் இத்துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபருக்கு உதவியளித்த பெண்ணுடன் தொடர்புகளை பேணியவர் என தெரிய வந்துள்ளது. எனினும் தான் இச்சம்பவத்தோடு தொடர்பு படவில்லை என அவர் நீதிமன்றில் தெரிவித்தார். சந்தேக நபரான பெண்ணுடன் எந்த விதத்திலும் தொடர்பினை கொண்டிருக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய தொலைபேசி அழைப்பு தொடர்பிலும் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் தொலைபேசி நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. துப்பாக்கிதாரியை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் வரை அழைத்துச் சென்றதாக சந்தேகத்தின் பேரில் மாகொடவிட்ட பகுதியைச் சேர்ந்த சாரதியும் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரை தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியது. இதேவேளை மித்தனிய கொலை சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரி ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றச்செயல் இடம்பெற்ற இடத்துக்கு அருகிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட இரு கைவிலங்கு ஜோடிகள் தொடர்பில் பரந்த விசாரணை இடம்பெற்றது. அதன்போது இந்த கைவிலங்குகள் போலீஸ் அதிகாரி ஊடாக துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபருக்கு வழங்கப்பட்டதென தெரிய வந்தது. அதற்கமைய சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் வீரக்கட்டிய கெபெட்டியாவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தங்கல்ல போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் கெபெட்டியா பகுதியை சேர்ந்தவர் என மித்தனிய போலீசார் தெரிவித்தனர்.